அடுத்த செய்தியாக விருதுநகர் மாவட்டம் சின்னகாமன்பட்டியில ஒரு வெடி விபத்து நடந்திருக்கிறது. அதுல சுமார் 8 பேர் பலியாயிருக்காங்க. இது குறித்து பொதுமக்கள், உற்றார் உறவினர்கள் வந்துட்டு அதுக்கு ஒரு உரிய இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ மாவட்ட எஸ்பி தலைமையில போலீஸ்க்கெல்லாம் வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துற போது அப்போ எஸ்பி சொல்றாரு, தொலைச்சிருவேன் பார்த்துங்க அப்படிங்கக்கூடிய தொனியில அந்த இழப்பீடு கேட்டு போராடிய மக்களை மிரட்டி இருக்கிறார். இது நடந்து, அதாவது அந்த சிவகங்கை அஜித்குமார் மரணித்து அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த களங்கம் இன்னும் எந்த அளவுக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். பொதுமக்கள்லாம் எவ்வளவு ஒரு வெறுப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரியும். இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படியும் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
67 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. அவங்களுக்கு டான உடனே 10 லட்சம் ரூபா இந்த அரசு கொடுத்தது. கள்ளச்சாராயம் காய்ச்சி கண்ணுக்குட்டியே வந்து பெரிய அளவு இந்த அஜித்குமாரை ஹேண்டில் பண்ணது மாதிரிலாம் மேலே பாருங்க. 67 பேர் சாவறதுக்கு காரணமான கண்ணுக்குட்டி எப்படி என்னைக்காவது ஹேண்டில் பண்ணியிருக்காங்களா பார்த்தீங்களா? ஏன்னா ஏற்கனவே அவருக்கு 37 கேஸ் இருக்குதான். சுப்ரீம் கோர்ட்டே அவருக்கு ஜாமீனுக்கு இது பண்ணப்ப இந்த கேஸ் வரும் பொழுது கேட்டது, ஏன் ஏற்கனவே 37 கேஸ் இருக்குன்னா திரும்பவும் அவன் இதே வித்திருக்கான்னா அப்படின்னா இங்கே ஹேண்ட்ஸ் அண்ட் க்ளவ்வாக தானே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் வந்து, இல்லைன்னா எப்படி அவன் சுதந்திரமாக இவ்வளோ விற்க முடியும் அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. சிபிஐ விசாரணை செய்ய வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு வாதாடினப்போ நீ இப்போ இது இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆனது. 10 சவரன் காணாமல், அது வந்து உண்மையா பொய்யான்னு தெரில, எஃப்ஐஆர் கேஸ் ஃபைல் பண்ணல. ஆனால் அஜித்குமாரை ஒரு நாள்லேயே வச்சு உரி உரின்னு உரிச்சு அவங்கள கொன்னுட்டாங்க. 67 பேர் தாலியா இருக்கிறதுக்கு காரணமா இருந்த கண்ணுக்குட்டி ஜாலியா இருக்கிறார், உள்ள இருக்காரே தவிர அவரை ஏதாவது ஒன்றும் ஏதாவது ஒரு சின்ன கீறல் நகைக்கண் பட்டிருக்குமா போலீஸோட நகைக்கண் ஏங்கிறது புரிஞ்சுக்கணும். ஆமா, இப்பொழுது 8 பேர் இறந்திருக்காங்க பட்டாசு வெடி விபத்துல. அந்த குடும்பத்திற்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய யாரோ தான் இறந்தணும். ஒரு பெண் இறந்திருக்கலாம், இல்லை ஒரு அந்த கணவன் இறந்திருக்கலாம். அந்த பிரெட் வின்னர்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கள இழந்து நிற்கிறாங்க. சோர்ஸ் ஆஃப் இன்கம்ங்கிறதே அந்த குடும்பத்துக்கு இல்லாமல் போகும். அவங்க அட்லீஸ்ட் இந்த இழப்பீடு மூலமாவது அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியுமான்னு அவங்க போராடுறாங்க. தொலைச்சிருவான் பாருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அடுத்து என்னென்னா மண்ணு திருடுறவன் என்ன சொல்கிறான், ரிப்போர்ட்டரை உன்னை தொலைச்சிருவேன், இங்கேயே புதைச்சிருவேன் அப்படின்னு. இங்கே இப்போ எஸ்பி போலீஸ் என்ன சொல்கிறாரு, நடக்கிறத வேற மாதிரி ஆயிடுன்னு. வேற மாதிரி ஆயிடுன்னா அஜித்குமார் மாதிரி ஆயிடுன்னு அவன் புரிஞ்சுக்கணுமான்னு தெரியல. அதானே வேற மாதிரி ஆயிடுன்னா என்ன? ஆனால் நேற்று தான் பார்த்தீங்கன்னா டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் எப்படி காவலர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் பிடிக்கிறாரு.
இப்படி நடந்துக்கணும், பொது இடங்கள்ல நீங்க அப்படி நடந்தக்கூடாது, பெண் காவலர்களை தேவையில்லாத இந்த டியூட்டியில போடக்கூடாது, அப்படி ஆகும் அப்படி ஆகணும் வரிசையா போட்டுட்டு வேறு மடை மாற்றுவதற்காக இந்த இஷ்யூ, அதாவது கோர் இஷ்யூ, அந்த லாக்அப் டெத்தாக இருக்கலாம், இல்லை போலீஸுடைய ஐ ஹேண்டட்னஸ்னால இருக்கக்கூடிய அந்த அவுட்ரேஜ் தமிழகம் முழுக்க பேசிட்டு இருக்கிறத மடை மாற்றுவதற்கு ஒரு சின்னதாக நம்ம ஒரு பெப்பர் ஒன்று போடுவோம், அதை எல்லாரும் கத்திக்கிட்டு இருப்பாங்க, நைஸா இதை மறந்துடுவாங்க அப்படிங்கிறது. அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியிலே விநாயகர்களை ஏற்கனவே வச்ச அந்த எண்ணிக்கையை விட அதிகமாக இது பண்ணாமல் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் லாக்அப் டெத்துக்கும் போலீஸு அஜித்குமார் அடிச்சே கொன்னதுக்கும் விநாயகர் எண்ணிக்கை சிலை வைக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு துளி அளவாவது ஏதாவது தொடர்பு இருக்கா? அப்பன்னா அந்த நாம்ஸ்ல ஏன் அதையும் சேர்த்து அவர் சொல்றார் அப்படின்னா, இந்துத்துவ அமைப்புகளாக இருக்கட்டும், இப்பொழுது குரல் கொடுக்கக்கூடியவர்கள்லாம் இது சம்பந்தமா பேசிட்டு இப்ப நம்ம இது யாராவது பேசுவோமா?
அது டைலூட்டட்
ஓ, எப்படி நீ வந்து விநாயகருக்கு எப்படி இருக்கலாம் பாருங்கள், டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஒரு கிறிஸ்துவர் என்பதால் இப்படி நடந்து கொள்கிறார் அப்படின்னு ஒரு இந்துத்துவ ஆட்கள் பதில் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, காவல்துறையிலேயே மதவாதத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட்டை ஏற்படுத்தி மீடியா வந்து அதை பத்தி தான் பேசியிருப்பான். பாருங்க, காவல்துறைனா காவல்துறைங்க எல்லாருக்கும் அவங்க சமமாக தாங்க செயல்படக்கூடியவங்க. அவ்வளவு கூட்டம் 5 லட்சம் பேருக்கு மேல் கூடினார்கள் முருக மாநாடு. ஏதாவது சின்ன அசம்பாவிதம் வந்தது நடந்ததா அதற்கு காரணம் காவல்துறை. காவல்துறை அங்க இல்லவே இல்லை, பாதுகாப்புக்கு அவ்வளவு ஒழுங்காக நடந்தது மாநாடு. ஆனா அதுக்கும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. அவங்க அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்ததுனால பிரச்சனை இல்லாமல் நடந்தது. எல்லாரையும் ஒரே மாதிரி இந்த காவல்துறை பார்க்கும். அங்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியும் மத ரீதியாக ஏற்கனவே அண்ணாமலை இதே போல டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை சொன்னார், இப்பொழுது இந்து அமைப்புகள் இப்படி சொல்கிறது, இதை மட்டுமே பேசிட்டு இந்த கோர் இஷ்யூ அஜித்குமார் அடிச்சு கொண்டதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டதான் இது. அதைத்தான் இன்னைக்கு இந்து முன்னணி குறிப்பிட்டிருக்கு. இப்ப இந்த சிவகாசியில இவங்க அப்பாவியாக இருக்கிறவங்க நிர்கதியாக இருக்கிறார்கள், இவங்க வந்து போராடினாங்கன்னா வேற மாதிரி ஆயிடும்னு அவர் சொல்றாருன்னா, நம்ம என்னதான் நம்ம ஐஹேண்டட்னஸோட இருந்தாலும் நம்மை காப்பாற்ற ஒரு சார் இருக்கிறார் அப்படின்னா அந்த எஸ்பியும் முடிவு பண்ணியிருக்காரு. பாருங்க, இதுக்கு முன்னால இது நடந்ததில்லை. அஜித்குமார் அந்த கொலைன்னு நடந்திருக்குன்னு ஒரு பக்கம், போலீஸ் அந்த இதுல இமிடியேட்டா அப்படித்தான் செயல்படணும் அந்த துறை. உடனே அது சம்பந்தப்பட்ட 5 காவலர்களையும் பணி நீக்கம் பண்றாங்க. உடனடியாக குடும்பத்தினர் போராடுறாங்க. மேலதிகாரி சொல்றது தானே அவங்க செஞ்சாங்கன்னு அவங்கள வச்சு ஒரு போராடுறாங்கன்னா, காவல்துறையே வந்து அந்த குடும்பத்தினரை போராட அழைச்சிருக்குதா, இல்ல அவங்க தன்னெழுச்சியாக வந்து போராடினாங்களா அப்படிங்கிறது இதெல்லாம் இதுக்கு முன்னால் நடந்தது இல்லை. உடனே போலீஸ் குடும்பத்தினர் வந்து ரோட்டுக்கு வந்ததெல்லாம் இது வரைக்கும் நடந்தது இல்லை. அதுவும் அடுத்த நாள் இப்படி அன்னைக்கே இப்படியெல்லாம் யாரும் போராடினது இல்லை. அப்படின்னா இந்த காவல்துறை வந்து முதல்வரின் கட்டுப்பாட்டிலே இல்லை, அவருக்கு பல விஷயங்கள் சொல்லப்படுவதில்லை அப்படின்னு பலரும் பேசி கொண்டிருக்காங்க ஊடகங்கள்ல. அது உண்மையோ அப்படிங்கிறது. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுதே அங்க அப்பாவியாக நிர்கதியாக இருக்கிறவர்கள் போராடுறாங்க, அவங்கள வந்து நடக்கிறதே வேற வேற மாதிரி ஆயிடும்னு ஒருத்தர் தைரியமா சொல்றாருன்னா அப்படின்னு. இப்ப எச் ராஜா கேட்ட அதே கேள்விதான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. இந்த 8 பேரும் இந்துக்கள், இந்துக்கள்ங்கிறதுனால அந்த காவல்துறை அப்படி செயல்படுதா, அது செத்தவன் அஜித்குமார் அதனால இப்படி செயல்படுதா அப்படின்னு. நீங்க பாருங்க, நேத்து வந்து ஒரு மின் கசிவுனால அது ஒயர் கீழே விழுந்திருக்கு, மழை தண்ணியில விழுந்திருக்கு, அதுல கரண்ட் பாஸ் ஆகி ஒரு பள்ளி செல்லக்கூடிய மாணவன் நபுல் அப்படிங்கிறான், அவன் முஸ்லீம் மாணவன் நினைக்கிறேன்.
இறந்திருக்காரு.
அந்த ஏரியால திருவொற்றியூர்ல அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க பெரிய அளவுக்கு காம்பன்சேஷன் கொடுப்பாங்க, ஏன்னா இறந்தது யாருன்னு தெரியும். ஏன்னா இந்த அரசாங்கம் அப்படித்தான் செயல்படுகிறதோ அப்படிங்கிற, அதனாலதான் எடப்பாடி அவர்களும் கண்டிச்சிருக்காரு, பாஜகவுடைய எல்முருகனும் சொல்லியிருக்காரு. இதுல எனக்கு ஒரே ஒரு பார்வை ஒன்று இருக்கிறது என்னன்னா, இந்த சிவகாசி, விருதுநகர், இந்த பக்கத்துல இந்த பட்டாசு இந்த விஷயம் குறித்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு அந்த பட்டாசு உற்பத்தியாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அந்த தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் குறித்து தொடர்ந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தவர் பாஜக இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்கள். அவர் அந்த தொகுதியில தான் எலெக்ஷன்லையும் நிற்பார் அப்படின்னு சொல்லி தான் அதற்கான வேலையும் அவர் பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அந்த பிரச்சனை இப்போ வந்திருக்கல, 8 பேருக்கு நிவாரணம் இல்லாமல் இருக்காங்க, போராடுறாங்க, அவரை போலீஸ்காரர் மிரட்டுகிறார். இப்போ அவருக்காக யார் குரல் கொடுப்பா? ஒருவேளை இவர் அங்கே இருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருந்தா, இல்லை அவருக்கு அங்கே நிற்கிறதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருந்தா கூட அவங்களுக்காக அவர் இப்போ வந்து குரல் கொடுக்க முடியும். இப்போ அந்த இடத்துல ஒரு அம்மாவை நிறுத்துனாங்கல்ல, வெளிக்கட்சியிலேருந்து வந்தவங்க, அவங்க இப்போ எங்கே ஷூட்டிங் எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது சீரியலுக்கு. இதை பாஜகவும் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக சில பேர் இருக்காங்க பாஜகவில், அவங்களுக்கான உரிய ஒரு பங்களிப்பு, அவங்களுக்கு பங்களிப்பு செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சேர்த்தே இந்த செய்தியில நான் பார்க்குறேன்.